ஆறுகள், ஏரிகள், குளங்கள் என எந்த நீர்நிலைகளுமே இல்லாத ஒரு அரபு தேசம் எண்ணெய் வளத்தில் உலக அளவில் ஆறாவது இடத்தில் இருக்கிறது. உலகின் பணக்கார நாடுகள் என்ற பட்டியலில் எட்டாவது இடத்தை வகிக்கிறது அந்த பாலைவன தேசம் குவைத். அரேபிய தீபகற்பத்தில் அமைந்துள்ள மிகச்சிறிய நாடு குவைத். பதினெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான குவைத் வடக்கில் ஈராக்கையும் மேற்கு மற்றும் தெற்கில் சவுதி அரேபியாவையும் தன் எல்லைகளாக கொண்டிருக்கிறது. குவைத்தில் அந்நாட்டு மக்களே சிறுபான்மையினராகத்தான் இருக்கின்றனர். மொத்த மக்கள் தொகையில் எழுபது சதவிகிதம் பேர் வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கணக்கின்படி குவைத்தில் நாற்பத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று எண்பத்தி ஐந்து பேர் வசிக்கின்றனர். இவர்களில் தோராயமாக பதினான்கு லட்சம் பேர் மட்டுமே குவைத்தின் குடிமக்களாக இருக்கின்றனர். எஞ்சியுள்ளோர் கிட்டத்தட்ட நூற்றி இருபது அயல் நாடுகளைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றனர். இந்தியர்கள், குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் கேரளாவிலிருந்து வந்து குவைத்தில் பணிபுரியும் இந்தியர்கள் மக்கள் தொகையில் முதலிடத்தில் இருக்கின்றனர். இரண்டாவது இடத்தில் எகிப்தியர்களும் பாகிஸ்தான், சிரியா, ஈரான், பாலஸ்தீனம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களும் குவைத்தில் வசிக்கின்றனர். அரபி மொழியே குவைத்தின் அதிகாரப்பூர்வ மொழியாக இருக்கிறது. பள்ளிகளில் அரபி மொழியும் இரண்டாவது மொழியாக ஆங்கிலமும் கற்பிக்கப்படுகிறது. குவைத் என்ற அரபுச் சொல்லுக்கு கோட்டை என்று பொருள் சொல்லப்படுகிறது. எண்ணெய் வளம் கண்டறியப்படுவதற்கு முன்னால், கண்டறியப்பட்ட பின்னால் என குவைத்தின் வரலாற்றை இரண்டு பாகங்களாக பிரிக்கலாம். பழங்கால மெசபடோமியாவின் ஒரு பகுதியாக இருந்தது குவைத். கிறிஸ்து பிறப்பதற்கு எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அங்கு மனித குடியேற்றம் இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்திருக்கின்றன. பாபிலோனிய பேரரசு, அக்கமனிட் பேரரசு, கிரேக்க பேரரசு, சசானிட் பேரரசு என பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அரசுகளின் கீழ் இருந்தது குவைத். தற்போதைய குவைத் நகரம் ஆயிரத்து எழுநூறுகளில் சிறு மீன்பிடி கிராமமாக இருந்து வந்தது. ஆயிரத்து எழுநூறுகளின் பிற்பகுதியில் ஒரு துறைமுக நகரமாக உருவெற்ற குவைத் பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் கப்பல் கட்டும் கலையில் புகழ்பெற்று விளங்கியது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் குதிரை வர்த்தகத்தில் செழித்து வளர்ந்தது குவைத்.
பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் இந்தியாவுக்கு ஆண்டு ஒன்றுக்கு எண்ணூறு குதிரைகள் குவைத்திலிருந்து அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவிலிருந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்துடன் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டார் ஷேக் முபாரக் அல் சபா. இதன் விளைவாக பிரிட்டிஷ் அதிகாரத்தின் ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியானது குவைத். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி குவைத்தில் எண்ணெய் வளம் இருப்பது கண்டறியப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் முறையாக குவைத்திலிருந்து கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யப்பட்டது. அப்போது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு வரையிலான காலகட்டம் குவைத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பாரசீக வளைகுடா பகுதியிலேயே அதிக கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நாடாக வளர்ந்தது குவைத். உலகில் எட்டு சதவிகித எண்ணெய் கையிருப்பு குவைத் நாட்டிடம்தான் இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓராம் ஆண்டு பிரிட்டனின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்றது குவைத். அப்போது Sheikh Abdullah Al Salim Al Sabah குவைத்தின் அமீரானார். அந்த காலகட்டத்தில் அந்த பிராந்தியத்திலேயே வளர்ச்சியடைந்த நாடாக உருவெற்றது குவைத். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி முதல் முறையாக குவைத்தின் கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. குவைத்தின் தேசிய கொடியில் பச்சை, வெள்ளை, சிவப்பு, கருப்பு என நான்கு வண்ணங்கள் காணப்படுகின்றன. இதிலிருக்கும் வெள்ளை நிறம் தூய்மையையும், பச்சை நிறம் விவசாய நிலங்களையும், சிவப்பு நிறம் போர்களையும், கருப்பு நிறம் எதிரிகளை அழித்ததையும் குறிக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஈராக்கிய படைகள் குவைத்தை கைப்பற்றின. பலகட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்த நிலையில் அமெரிக்கா தலைமையிலான கூட்டுப் படைகள் தாக்குதல் நடத்தி ஈராக்கிய படைகளை குவைத்திலிருந்து வெளியேற்றின.
ஈராக்கிய படைகள் வெளியேற்றப்பட்ட பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியை சுதந்திர நாளாக கொண்டாடுகிறது குவைத். குவைத்தில் ஏரிகள், ஆறுகள் போன்ற நன்னீர் தரக்கூடிய நீர்நிலைகள் எதுவும் இல்லை. இதனால் குடிநீருக்கு கடல் நீரையே நம்பி இருக்கிறது குவைத். கடல் நீரை குடிநீராக மாற்றும் சுத்திகரிப்பு நிலையங்கள் மூலமாகவே அங்கு குடிநீர் பெறப்படுகிறது. கிட்டத்தட்ட தொன்னூற்றி இரண்டு சதவிகித தண்ணீர் கடல் நீரிலிருந்து மட்டுமே பெறப்படுகிறது. குவைத்தில் புழக்கத்தில் இருக்கும் நாணயம் குவைத் தினார் என்று அழைக்கப்படுகிறது.